எப்போல்லாம் எனக்கு தொண்டையில் கிச் கிச் வருதோ அப்போல்லாம் நான் இந்த சூப்பை செஞ்சு சாப்பிட்டு அடுத்து வரப்போகிற காய்ச்சல் இருமல் கிட்டக்க இருந்து எஸ்கேப் ஆயிருவேன். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக செலரி, கேரட், வெங்காயம் இது மூணையும் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி அந்த தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு நல்லா இடித்து அந்த தண்ணிக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் எலும்புள்ள ஒரு சிக்கன் பீஸையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சதும் ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பு இருக்கிறதுலே கம்மியான ஃப்ளேமில் வச்சு ஒரு மணி நேரம் கொதிக்க விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு அதை குட்டி குட்டியாக பிச்சுக்கோங்க. அடுத்ததா அரை கப்பு ஸ்வீட்கான ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஸ்ப்ரிங் ஆனியனோட அடிப்பகுதியை மட்டும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே உதுத்து வச்ச ஸ்வீட் கார்னையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக நம்ம ஷ்ரெட் பண்ணி வச்ச சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச சிக்கன் ஸ்டாக்கையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சூப் கொதிச்சதும் ஏற்கனவே மிக்சியில் அடிச்சு வச்ச கார்னை இது கூட சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் பெப்பரும் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையை அடிச்சு அதை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு உள்ள சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா நூல் நூலாக பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃபிளவரை தண்ணியில் கரைச்சி நம்ம சூப் கூட சேர்த்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியனோட கிரீன்ஸையும் மேலே தூவி விட்டீங்கன்னா நம்ம sweet corn chicken soup ready. இன்னைக்கு நான் லஞ்சுக்கு இதை ரெண்டு பீஸ் பிரெட்டோட சேர்த்து சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.